ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வீட்டில் தினந்தோறும் விளக்கேற்றும் பெண்கள் இந்த பதிவை முழுவதுமாக பாருங்கள். அதாவது அனைவருமே பார்த்தீங்கன்னா வீட்டில் நம்ம தீபம் ஏற்றுவோம். ஆனால் அந்த தீபமானது கரெக்டாக எந்த நேரத்தில் ஏற்றுவது அப்படிங்கிறது சில பேருக்கு குழப்பமாக இருக்கும். அதை பற்றின ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தை தான் நம்ம இன்றைக்கு தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த நேரத்தில் நம்ம விளக்கேற்றும் பொழுது அந்த விளக்கிற்கு அந்த பலனானது விரைவில் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதான். நம்ம வீட்டில் இருக்கும் இருளை நீக்குவதற்கு ஏற்றப்படுவது தான் இந்த தீபம். இந்த தீபமானது வீட்டில் இருக்கும் இருளை மட்டுமல்ல, நம் மனதில் இருக்கும் இருளையும் நிச்சயம் போக்கும். நம்முடைய வாழ்க்கையை பிரகாசமாக மாற்றக்கூடிய இந்த தீபத்தை நம்முடைய வீட்டில் எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த திசை நோக்கி ஏற்றினால் என்னென்ன பலனை அடைய முடியும் என்பதை பற்றி தான் இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். ஏன்னா கமெண்ட்லேயும் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, எந்த நேரத்தில் எந்த திசையில் ஏற்றுவது சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு. அதனால் இந்த பதிவை முழுவதுமாக பாருங்கள். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கவும், வீட்டில் இருக்கும் வறுமை நீங்கி செல்வ செழிப்போடு வாழ பின் சொல்லக்கூடிய முறைப்படி வீட்டில் நம்பிக்கையோடு தீபம் ஏற்றினால் நிச்சயம் பார்த்தீங்கன்னா அந்த பலன் நமக்கு கைமேல் பலன் அடையும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. வாங்க அது என்னென்னு பார்க்கலாம். நம்மளுடைய சேனலுக்கும் முதல் முறை வருகின்ற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு இந்த பதிவை பாருங்கள். விளக்கேற்றுவதற்கு முதலாவதாக காலையில் ஒரு உகந்த நேரம், ஒரு நல்ல நேரம். எப்போதும் நமக்கு அந்த நேரத்தில் விளக்கேற்றுவது சுபிட்சத்தை மட்டுமே கொடுக்கக்கூடிய ஒரு நேரம்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரிந்த காலையில் உள்ள அந்த பிரம்ம முகூர்த்த நேரம்தான். அதாவது அதிகாலை இந்த மூன்று மணியிலிருந்து ஐந்தரை மணிக்குள் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் தீபம் ஏற்றினால் வீட்டிற்குள் பார்த்தீங்கன்னா நல்லது என்று நிறைய பேர் நம்ம முன்னோர்கள் எல்லோருமே சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். இருப்பினும் எல்லோரும் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் தீபம் ஏற்ற முடியாது. தியானத்தில் ஈடுபடுபவர்கள், இறைவனின் பாதங்களை சரணடைய வேண்டும் என நினைப்பவர்கள், ஞானிகள், இப்பேற்பட்டவர்கள் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இறை வழிபாடு செய்யலாம். நீங்கள் எப்பொழுதுமே ஒரு தியானம் பண்ணணும், மெடிடேஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, பெண்களாக இருந்தால் இந்த நேரத்தில் விளக்கேற்றுங்க. இல்லை ஆண்களாக இருந்தாலும் இந்த நேரத்தில் நீங்கள் மெடிடேஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி ஒரு அகல் விளக்கில் கிழக்கு பார்த்தவாறு ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து விட்டு மெடிடேஷன் பண்ணிங்கன்னா அதில் நல்ல ஒரு பலன் உண்டு. பெண்களுமே ஏதாவது உங்களுக்கு ஏதாவது நடக்கணும், ஏதாவது ஒரு பரிகாரம், ஏதாவது வேண்டுதல் வைத்திருக்கீங்க, இப்படி எதுவாக இருந்தாலும் உங்கள் குலதெய்வத்தையோ இஷ்ட தெய்வத்தையோ நினைத்து இருபத்தோரு நாட்களோ இல்லை நாற்பத்தெட்டு நாட்களோ இப்படி கணக்கு வைத்து கொண்டு நீங்கள் தீபம் ஏற்றினாலும் அந்த நாட்கள் முடிவதற்குள்ளேயே நீங்கள் முழு நம்பிக்கையோடு இந்த தீபத்தை ஏற்றி வரும் பொழுது அதுலேயுமே நல்ல பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மை. ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு விசேஷமானது. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம வைக்கக்கூடிய வேண்டுதல்கள் பலிப்பதற்கு இன்னொரு முக்கிய காரணமும் உள்ளது. அது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இருக்கும் அமைதி தான். ஏன்னா பிரபஞ்சத்தில் எந்த நேரத்தில் அமைதி அதிகமாக இருக்கிறதோ அந்த நேரத்தில் தான் பிரபஞ்சம் தன்னுடைய சக்தியை அதாவது அதிகப்படியாக வெளியிடும்.
அது மட்டும் இல்லாமல் அந்த நேரத்தில் தான் அந்த முக்கோடி முப்பது முக்கோடி தேவர்களுமே அவர்களுடைய அந்த அருளை பொழிகின்ற நேரம். இப்போ அந்த நேரத்தில் கண் விழித்து யார் என்ன செயல்பாட்டில் ஈடுபட்டாலும் அந்த நேரத்தில் மட்டும் தோல்வி அப்படிங்கிறதே அவர்களுக்கு ஏற்படாது அப்படிங்கிறதான். ஏன்னா இந்த நேரத்தில் யாருடைய சத்தமும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கேட்பது கிடையாது. அமைதியான சூழலில் நம்ம செய்யும் எந்த ஒரு காரியமும் நிச்சயம் முழு வெற்றியை தரும். இரண்டாவதாக யாருடைய எதிர்மறை எண்ணங்களும் அந்த நேரத்தில் செயல்பட போவதே கிடையாது. அதாவது மற்ற நேரத்தில் கூட எல்லாரும் முழிச்சிருப்பாங்க. அதாவது தேவையில்லாத எதிர்வினைகளை, பொறாமை பார்வைகள் அப்படிங்கிறது நம்மளை யோசித்து கொண்டு இருக்கலாம். எங்கேருந்து யோசித்தாலும் அது நமக்கு ஒரு வித எதிர்வினை தான். ஆனால் இந்த நேரத்தை அனைவருமே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நிசப்தமான சத்தமே இல்லாத அளவிற்கு ஒரு இருக்கக்கூடிய நேரம்னா பிரம்ம முகூர்த்தம். அப்போ இதில் நம்ம எந்த ஒரு செயல்பாட்டில் ஈடுபட்டாலும் நமக்கு அது வெற்றியை தான் தரும். அனைவரும் உறங்கிக் கொண்டிருக்கும் நேரம் என்பதனால் எதிர்மறை ஆற்றலும் அந்த சமயத்தில் கட்டாயம் இருக்காது. பிரம்மமுகூர்த்த நேரத்தில் வேண்டிய வேண்டுதல் பலிப்பதற்கு இதுவும் ஒரு காரணமாக சொல்லப்பட்டுள்ளது. எந்த விதமான தீய பார்வைகளும் நம்மளை அண்டாத ஒரு நேரமாக, அதாவது யமகண்டம், ராகு காலம் எதுவுமே கிடையாது. பிரம்ம முகூர்த்தம்னு எடுத்துக்கிட்டாலே அது சுப வேலை தரக்கூடிய ஒரு நேரம்தான். சரி, இந்த நேரத்தில் விளக்கேற்றுவதை தெரிந்து கொள்ளணும். சில பேரால் இந்த நேரத்தில் எழுந்திருக்க முடியாது. அட்லீஸ்ட் வேறு என்ன பண்ண முடியும்? வீட்டில் சுபகாரிய தடைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. எந்த ஒரு வேலை எடுத்தாலும் அது கைகூடி வராது. தடைகள் அதிகமாக உள்ளது என்றால் காலை ஐந்து மணியிலிருந்து ஆறு மணிக்குள் வீட்டில் தீபம் ஏற்றலாம். அதாவது பிரம்ம முகூர்த்தத்தில் உங்களால் ஏற்ற முடியலைன்னாலும் இந்த நேரத்திலேயாவது ஏற்றலாம். ஐந்து மணியிலிருந்து ஆறு மணிக்குள். மூணு மணிக்கு நம்மளால் எழுந்திருக்க முடியாதுதான். இல்லைன்னா ஐந்து மணியிலிருந்து ஆறு மணிக்குள் இப்படி தீபம் ஏற்றலாம். இல்லை வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை நீங்க வேண்டும், செல்வ செழிப்பு அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க மாலை நேரத்தில் இந்த ஐந்து மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளே தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். கிழக்கு நோக்கி எப்போதும் நீங்கள் தீபம் ஏற்றினாலும் சரி, கிழக்கு நோக்கி அந்த தீபமானது இருக்கும்படியாக நீங்கள் வைக்கணும். அந்த தீபத்தினுடைய சுடர் எரியும் பார்த்தீங்களா, அந்த முகமானது கிழக்கு நோக்கி பார்த்தவாறு இருக்க வேண்டும். நம்ம அதற்கு முன்னாடி மேற்கு நோக்கி அமர்ந்து நம்மளுடைய வேண்டுதல் என்ன இருக்கோ அதை ஒரு பத்து நிமிடமோ ஐந்து நிமிடமோ மனதார கண்களை மூடியோ இல்லை திறந்தோ எந்த ஒரு தீய இல்லை எந்த ஒரு பார்வைக்கும் நம்ம அண்டாமல் அந்த நேரம் முழுக்க நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் அந்த நேரத்தில் செஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கணும். எந்த ஒரு சஞ்சலமும் இல்லாமல் நீங்கள் வைக்கின்ற அந்த வேண்டுதல்கள் கட்டாயம் அந்த தீபத்தில் இருக்கின்ற இறைவனுக்கு கேட்கும். அப்போது அந்த பலனானது நமக்கு விரைவில் கைகூடி வரும் அப்படிங்கிறதான். ஒன்று, காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்த முடிஞ்சால் எழுந்து நீங்கள் தீபம் ஏற்றலாம். இல்லைனா காலையில் அஞ்சு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே, இல்லைனா மாலை நேரத்தில் அஞ்சு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளே இப்படி தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும்.
சராசரியாக தீபமானது பார்த்திங்கன்னா தொண்ணூறு நிமிடங்கள் எரிய வேண்டும். ஆனால் சில பேரால் தொண்ணூறு நிமிடங்கள் பார்த்து கொள்வது அப்படிங்கிறது இயலாத காரியமாக இருந்ததுன்னா ஒரு ஒரு மணி நேரமோ ஒரு அரை மணி நேரமோ உங்களால் முடிஞ்ச அளவு ஏற்றுங்க. ஆனால் தொண்ணூறு நிமிடங்கள் கட்டாயம் தீபமானது எரிய வேண்டும். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களால் முடியாது, சப்போஸ் ஏதோ வேலை இருக்குது, அடுத்தடுத்து உங்களுக்கு அடுத்தடுத்து வேலை இருக்குன்னா அடுத்து இதை பார்ப்பதுக்கு தீபத்தை குளிர வைத்து விட்டு கொஞ்சம் ஒரு அரை மணி நேரமாவது எரிய விட்டுட்டு அதற்கப்புறம் குளிர வைத்து விடுங்கள். அதே போல் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வீட்டு வாசல்லையுமே தீபம் ஏற்றும் பழக்கத்தை வைத்திருப்பார்கள். காலையில் வாசல் தெளித்து கோலம் போட்டுவிட்டு ஆறு மணி அளவில் வீட்டு பார்த்திங்கன்னா வீட்டு வாசலில் தீபம் ஏற்றும் பழக்கம் இருந்தாலும் சரி, அல்லது மாலை நேரத்துலையுமே ஆறு மணிக்கு வீட்டு வாசலில் தீபம் ஏற்றும் பழக்கம் இருந்தாலும் சரி, அதுவும் எந்த திசை நோக்கி ஏற்றுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம நிலைவாசலேருந்து நேராக வாசல் க நேராக இருக்கும் பார்த்தீங்களா, அப்படியும் ஏற்றலாம். இல்லைன்னா அங்கேயுமே கிழக்கு பார்த்தவாறு வாசலில் இரு பக்கங்களையும் தீபங்களை ஏற்றலாம். வாசலில் கிழக்கு பார்த்தவாறு ஏற்றுவதனால என்ன பயன்னு பார்த்தீங்கன்னா நவகிரக தோஷம் நீங்க வேண்டும் என்றால் வீட்டு வாசலில் கிழக்கு திசை பார்த்து தீபம் ஏற்றுவது மிகவும் சிறப்பானது. வீட்டில் செல்வ செழிப்பு அதிகரிக்க வேண்டும், கடன் சுமை குறைய வேண்டும், வீட்டில் இருப்பவர்கள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் எனும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்தவாறு வீட்டு வாசலில் தீபம் ஏற்றுவது சிறப்புக்குரிய ஒரு விஷயமாக இருக்கின்றது. இவ்வாறாக அவரவருடைய பிரச்சனைகள் உங்களுக்கென்று பார்த்தீங்கன்னா தெரியும் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்னு. அது தீரணும்னு மனதார தீபமேற்றி இறைவனை வழிபாடு செய்வதன் மூலம் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா வகையான பிரச்சனைகளும் நிரந்தரமாக விரைவான அந்த தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான ஒரு உண்மையாக இருக்கின்றது. முடிந்தளவே உங்களுக்கு தீராத கஷ்டங்கள் துயரங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தையே சூஸ் பண்ணி விளக்கேற்றுவது ரொம்ப ஒரு சிறப்பு. ஏன்னா நமக்கு தெரியும் அந்த கஷ்டம் எந்த அளவு நமக்கு இருக்குன்னு, அது தீரணும்னு நம்ம நினப்போம். இந்த ஒரு வழிபாடு நமக்கு நல்ல ஒரு கைகூடும் வகையில் இருக்கும். அதற்கு நீங்கள் என்னென்ன என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா உடலையும் நீங்கள் தயார் பண்ணி வச்சுக்கொள்ளணும். உடலை எப்படி தயார் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா இரவு நேரத்தில் சீக்கிரம் தூங்கிடணும். அதாவது நமக்கு பிரச்சனைகள் இருக்குதுன்னு தெரியும், அது சரியாகிற வரை சில விஷயங்களை நம்ம தவிர்த்து வாழ்ந்தாதான் நமக்கு அது நன்மை அளிக்கும். கொஞ்ச நாள் கஷ்டப்படுறோம். இரவு பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஒரு தீய சிந்தனைகளும் மொபைல் ஃபோனை யூஸ் பண்ணாமல் நீங்கள் சீக்கிரம் இரவு தூங்கிட்டீங்கன்னா காலையில் பார்த்தீங்கன்னா எழுந்து கொள்ளலாம். குறைந்தது ஏழு ஆறு மணி ஏழு மணி நேரம் தூங்கினாலே போதுமானது தான். அதிகபட்சம் எட்டு மணி நேரம் தூங்கணும், குறைந்தது ஆறு ஏழு மணி நேரம் தூங்கணும். இதற்குள்ளே உங்களுக்கு தூக்கத்தை நைட்லேயே நீங்கள் எந்த நேரத்தில் உங்களுக்கு குறிப்பிட்ட டைம் வச்சுட்டு தூங்கிட்டு காலையில் எழுந்து இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் விளக்கேற்றுவது மிகவும் சிறப்புக்குரியது. ஏன்னா அவரவர் குடும்பத்திற்கு அவரவர் தான் நீங்கள் எழுந்து விளக்கேற்ற போகிறீங்க. அதனால் நான் தான் செய்யணுமா அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள்லாம் உங்களுக்கு வரக்கூடாது.
ஏன்னா உங்களுக்கு தெரியும் உங்களுடைய கஷ்டம் போகிறதற்கு நீங்கள் செய்ய வேண்டியதுன்னு. அதனால் அவரவர்கள் நம்பிக்கை உள்ளவர்கள் தினம்தோறுமே இந்த வழிபாடை செய்வது சிறந்த பலனை கொடுக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம விளக்கேற்றி முடித்ததுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு அந்த அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு அவ்வளோ ஃப்ரீயான டைம். நீங்கள் புதுசாக ஏதாவது ஒரு விஷயத்த செய்யணும்னு நினச்சாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது தொழில் செய்கிறீங்கனாலும் அந்த நேரத்திலே நீங்கள் செய்வது நல்ல ஒரு சுறுசுறுப்பை கொடுக்கும். மைண்டும் பார்த்தீங்கன்னா நல்லா ரிலாக்ஸாக இருக்கும். நீங்கள் யோசிக்கின்ற விஷயங்கள் எல்லாமே தெளிவாக செயல்படும். இப்போ குழந்தைகளாக இருக்காங்கன்னா அவங்கள இரவுலேயே நல்லா தூங்க சொல்லிவிட்டு காலை நேரத்தில் எழுந்திரிச்சு படிக்க சொல்லுங்கள். அது அவர்களுக்கு நல்ல ஒரு ஃப்யூச்சரை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படிங்கிறதான். நீங்கள் அசால்ட்டாக விட்டுட்டீங்க, கா நைட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் தூங்க வச்சுட்டாலே காலையில் அவர்கள் எழுந்து கொள்வார்கள். எந்த அளவுக்கு இரவு சீக்கிரம் தூங்க வைக்கிறீர்களோ அந்த அளவுக்கு காலையில் எழுந்து அவர்களுக்கு தேவையான அந்த படிப்பு திறனையும் அறிவு திறனையும் அந்த நேரத்தில் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். ஏன்னா காலையில் பெரும்பாலும் செய்கின்ற எல்லா விஷயங்களும் நல்லபடியாக முடியும். அதே மாதிரி தான் அவர்கள் செய்யக்கூடிய அந்த மனப்பாடமும் அவர்களுக்கு முழுவதுமாக காலை நேரத்தில் பதிந்துவிடும். இப்படி ஒவ்வொரு விஷயத்துலையுமே பிரம்ம முகூர்த்தத்திலேயே நீங்கள் செய்வது அப்படிங்கிறது உங்களுக்கு வெற்றியை மட்டும்தான் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சப்போஸ் அதில் விளக்கேற்ற முடியலைன்னா மாலை நேரத்தில் ஐந்துலேருந்து ஆறு மணிக்குள்ளேயே ஏற்றுங்க. அதுவும் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடியது தான். காலை எப்படி பிரம்ம முகூர்த்தமோ மாலை அது சந்தியா காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரம்ம முகூர்த்தத்துக்கு இணையான பலனை கொடுக்கக்கூடியது தான் இந்த சந்தியா காலம். அதனால் அந்த நேரத்துலையும் விளக்கேற்றுவது சிறப்பு தான். கிழக்கு நோக்கியே பெரும்பாலும் ஏற்றுங்க. என்ன ஒரு பிரார்த்தனை இருந்தாலும் அந்த தீபத்திற்கு முன்பாக ஒரு ஐந்து பத்து நிமிடம் அமர்ந்து அந்த பிரார்த்தனைகளை சொல்லுங்கள். அது விரைவில் உங்களுக்கு நிறைவேறும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.